ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு விருந்துக்கு, கெட்டா விருந்துக்கு வந்து கிளம்பிட்டேன். நானும் சக்தியும் தான் வந்து போக போகிறோம். குழந்தைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. என் ஃப்ரெண்டை பார்த்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு. பேபி ஸ்கூல்லேருந்து நாங்கள் 10th வரைக்கும் ஒன்றா படித்தோம். அதுக்கப்புறம் அவங்க வேறு ஊருக்கு போயிட்டாங்க, நான் வேறு ஊரில் படித்தேன். ஆனால் 10th வரைக்கும் ஒன்றா படித்தோம். அப்போ கூட க்ளோஸாக இல்லை. அதுக்கப்புறமா படிச்செல்லாம் முடிச்சுட்டு இங்கே பக்கத்தில், நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கம்பெனிக்கு ஒர்க்குக்கு வந்தாங்க. நானும் போயிருந்தேன். அப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். பார்த்தே ரொம்ப நாள் ஆகிடுச்சு. அவங்களுக்கும் 2 பேபிஸு. குழந்தைங்கள கூட போய் பார்க்க முடியல. எல்லா ஃபங்க்ஷனுக்கும் தவறாமல் கூப்பிட்றாங்க, ஆனால் என்னால் தான் போக முடியல. சரி, இன்றைக்கி போயிட்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு வந்துடலாம், விருந்தையும் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. ஃபோன் பண்ணி வந்தே ஆகணும்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால் கிளம்பிட்டோம். இன்றைக்கி போயிட்டு அப்படியே ஆயிலெல்லாம் கொரியர் போட்டு ஆவாரம் பூவெல்லாம் அரைச்சிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. வாங்கிட்டு ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிட்டு 4 மணிக்குள்ளே நான் வரணும். ஏன்னா அம்மாவுக்கு வந்து இன்றைக்கின்னு பார்த்து மீட்டிங் எப்போவுமே இப்படி தான் வைப்பாங்க. மற்ற நாள் கூட 4 மணிக்கு வந்துடுவாங்க, குழந்தைங்கள பார்த்துக்குவாங்க, ஆடு மாடை பார்த்துக்குவாங்க. ஆனால் நம்ம முக்கியமாக எங்கேயாவது போகும்போது அவங்களுக்கு மீட்டிங் வச்சுருவாங்க. அதனால் நம்ம டான் 4 மணிக்கு ஓடி வந்துடணும். அதனால் இப்போ நேரமாகவே கிளம்பிட்டோம். அந்த விளாக் தான் இன்றைக்கி வரப்போகுது. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். கோபி வழியாக போயிருந்தா இப்போவே ஆயில் கொரியர் போட்டு போகலான்னு நினச்சேன். ஆனால் எதிர்பாராத விதமாக சிறுவலூர் வந்து அப்படியே கவுந்தப்பாடி போய் போகிறோம். ஊர் வந்து பெருந்தலையூர், ஆப்படலுக்கு பக்கத்துலேயே சொன்னேன்.
ம். ஆமா.
போயிட்டு இருக்கிறோம்.
அந்த பாடிக்கு சொன்னேன்.
அப்போ வரும்போது ஆயிலெல்லாம் கொரியர் போட்டு ஆவாரம்பூ அரைச்சிட்டு அதுக்கும் ஒருத்தர் அமௌண்ட் அனுப்பியிருக்கிறாங்க, அதுவும் கொரியர் போட்டு அப்புறம் குழந்தைங்களுக்கு சோப்பு, ஷாம்பு, லோஷன் இதெல்லாமே வாங்கணும், வாங்கிட்டு வரணும். ஓகே, வாங்க அப்படியே போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளாங்கோவிலில் முறுக்கு வாங்கினோம். வெள்ளாங்கோவில்னாவே முறுக்கு ஃபேமஸ். அது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. கொளப்பலூர்லேயும் ஃபேமஸ் தான். ஆனால் முன்னாடி இருந்த மாதிரி இப்போ இல்லை. ஆனால் வெள்ளாங்கோவில் எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். முறுக்கு சுடுற இடத்துலையே வந்து ஒரு டைம் இது வழியே போகும்போது எங்கள் அண்ணா வாங்கினா அப்படி வாங்கி நாங்கள் சாப்பிட்டோம். செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் அதே இடத்துல நிறுத்தி இப்போ வாங்கியாச்சு. அவங்களுக்கு முறுக்கு வாங்கியாச்சு, குழந்தைங்களுக்கு வாங்கிட்டு எங்களுக்கு ஒரு 2 பாக்கெட் வாங்கிட்டு கிளம்புகிறோம். இந்த வெள்ளாங்கோவில் சைடு வந்தீங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு சுடுற இடத்துல வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெள்ளாங்கோவில் முறுக்கு ஃபேமஸ். தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். எந்த இடம்னா வெள்ளாங்கோவிலேயே தான். கேட்டிங்கனாவே நிறைய பேர் முறுக்கு சுடுவாங்க வீட்லேயே. வாங்கி சாப்பிட்டு பாருங்க. ஓகே, இப்போ நான் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்படியே போயிட்டு வேற ஏதாவது ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
சந்தடி நீங்க.
சந்தை எங்க? இன்னைக்கா சந்தை? பூ வாங்கலாம்னு நினைச்சேன், அதான் பூ இருக்க மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பூ வேண்டாம் வேணாம்னு சொல்ல சொல்ல கேட்காம ஆத்துக்காரர் வாங்கி கொடுத்ததினால் எனக்கு பிடித்த காக்கடாம்பூ வாங்கிட்டேன். எனக்கு காக்கடாம்பூ தான் ரொம்ப பிடிக்குங்க. பாருங்க, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாவே பச்சை கலர் குட்டி ரோஸ் வச்சு கட்டியிருக்கிறாங்க. எப்படி லக்கு பார்த்தீங்களா? லக்கு வளையல் மேட்ச்சு, பூவும் மேட்ச்சு. இன்னைக்கு பாருங்க எப்படி முடியே இவ்வளோதான் இருக்குது, அதனால அரை முழமே போதுங்க அப்படின்னு வாங்கிட்டேன். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு கடையில் கேட்டேங்க ஃப்ரெண்ட்ஸு அப்படிங்கிற கேட்டேங்க. காக்கடாம்பூ வந்து ஒரு முழம் 80 ரூபான்னு சொன்னாங்க. இங்கே இந்த குட்டி ரோஸ் எல்லாம் வச்சு கட்டிக்கிறாங்க, ஆனால் 50 ரூபா தான் சொன்னாங்க ஒரு முழம். அது கொஞ்சம் தூரம் தான் டிஃப்ரெண்ட் கடை. அதுலேயே பாருங்க எவ்வளோ மாற்றம். இந்த மாதிரி பேனரை வச்சு கட்டிட்டு போகக்கூடாதுன்னு சொல்றாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. அங்கே பாரு எப்படி ஆடுதுன்னு. இதனால நிறைய விபத்து ஏற்படுது தெரியுமா? ஓகே, இப்போ அங்கே போயிட்டு பார்க்கலாம். எப்படி பாருங்க, அப்படியே குழம்பு ஊற்றி. நீ என்னென்னு வாங்கின? மிளகாய் மட்டுமா? அவ்வளோ நினப்பா சாப்பிட சொல்லுதுணும் எல்லாம். ஆ? பார்க்கும்போதே நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குதெல்லாம் க்ளீனாக.
டீ நல்லா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு டீ எல்லாம் நான் குடிக்கல. இப்போ வீட்டை தேடி அலைந்து கொண்டு இருக்கிறோம். கூகுள் மேப் அனுப்பியிருக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்து போயிட்டு இருக்கிறோம்.
இந்த இதாண்டி
எது வந்தாச்சா?
ஐயங்கோலை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு குழந்தைங்களெல்லாம் பார்த்துட்டு நீட்டாக சாப்பிட்டு விருந்து சாப்பிட்டு வெத்தலை வாக்கு முதற்கொண்டு போட்டுட்டு இப்போ வந்து கிளம்பியாச்சு. அங்கெல்லாம் வீடியோஸ் எடுக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா அங்கெல்லாம் not allowed அப்படின்ட்டு இல்லை, நான் எடுக்கல. ஏன் புதுசாக போயிட்டு ஒரு இடத்துல போய் வீடியோ எடுத்துட்டு கொண்டு எடுக்கல. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு ஆயிலெல்லாம் கொரியர் போட வேண்டியது இருக்குது. போட்டுட்டு ஆவாரம் பூ பொடி அரைச்சிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்குவோம். அதுதான் நெக்ஸ்ட் வேலை. ரொம்ப வெயிலா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், தாங்க முடியல எங்களால, அங்கே உட்காரவே முடியல. மரமெல்லாம் சுத்திலும் நிறைய மரம் இருக்குது, வேப்ப மரம். ஆனா இலையுதிர் காலங்கனால எல்லாம் மொட்டை மொட்டையே நிக்குது. அப்பா தாங்கவே முடியல எங்களால.
நான் எங்கள் அம்மா வர மீட்டிங் போயிட்டு லேட்டாக வருவாங்கன்ட்டு அவசர அவசரமாக கிளம்பணுமேன்ட்டு அங்கே பேசியும் பேசாமையும் முடியாந்தா. கொஞ்சம் தூரம் வந்தோடனே எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி எனக்கு மீட்டிங் இல்லை நாளைக்கு தானாமா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படி இப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்து அரட்டை கச்சேரி அடிச்சிருப்படே அப்படின்னு நினைச்சேன். ரொம்ப நாள் கழிச்சு போனோம். ஆனாலும் போயிட்டு டக்குன்னு வர மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல. கவனிப்பு எப்படி பயங்கரமாக கவனிக்கிறாங்க. நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் கூட அப்படி கவனிக்க மாட்டாங்க. என்னமோ பார்த்துட்டு பார்க்காத மாதிரி உட்காந்துட்டு இருப்பாங்க. அவர் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து வந்துட்டீங்களா, நாங்கள் பார்க்கவே இல்லை அப்படிம்பாங்க எதிர்லேயே போயிட்டு. ஆனால் இவங்கெல்லாம் அப்படி இல்லை. ஃபேமிலியே டோட்டல் ஃபேமிலியே அப்படி ஒரு கவனிப்பு. சந்தோஷமா இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ பொடியெல்லாம் அரைச்சிட்டு ஆயில் போடுறதுக்கெல்லாம் கவரெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் கொரியர் ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். எந்த சைடு எடுத்தாலும் கிளார் அடிக்குது. வெயில் சரியான வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் கண்ணே முழிக்க முடியல அந்த அளவுக்கு வெயில். இந்த வெயில்ல வேற பலூன் வேற வித்துட்டு இருக்கிறாங்க. பலூன் வேற வெயிலே வச்சு வித்துட்டு இருக்கிறாங்கிற. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்குள்ளே வந்து சக்தி அவர்களுக்கு வேலைக்கு கால் வந்துருச்சு. ஒரு வீடு ஷிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடு பார்க்க வர சொன்னாங்க. வந்தாச்சு. அவங்க உள்ளே போய் வீடு பார்த்துட்டு இருக்காங்க. நான் வெளியில் உட்காந்துட்ருக்கேன். பாருங்க, சுற்றியும் தோட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன மரம்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். பேரிச்சம்பழம் மரம் மாட்டியே இருக்குது. இவங்க அப்பா ஈஞ்ச மரங்கிற அப்படி அப்படின்னா என்னன்னே தெரியல. இந்த வீடு தான் பார்க்க வந்தோம். வீடு ஷிஃப்டிங் பார்க்குறதுக்கு போயிட்டாங்க. பொருளெல்லாம் பார்க்குறதுக்கு போயிருக்கிற. அப்படி பக்கமாக இருந்தால் இந்த மாதிரி நேரில் போய் விசிட் பண்ணிக்கிறது, இல்லாட்டி அவங்க வாட்ஸ்அப்பில் பொருளெல்லாம் அனுப்ப சொல்லி பார்த்துக்குவாங்க. இங்கே சுற்றியும் தென்னை மரம். இங்கேருந்து பெங்களூருங்களாங்க, பெங்களூர் போகிறாங்களாமா. கோபியிலேருந்து, கோபியில் கொஞ்சம் தூரம் பங்களாபுதூர் ரோட்டில் வந்து வேலன் நகர். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வீட்டிலேருந்து வந்தது இப்போ ஈவினிங் ஆகிடுச்சு. குழந்தைங்க வர டைமே ஆயிடுச்சு. இப்போ சீக்கிரம் போயிட்டு ஆயில் கொரியர் போட்டு ஆவாரம்பூ பொடி வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆவாரம்பூ பொடியும் கொரியர் போட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். அம்மா வந்திருப்பாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு யாராவது ஆவாரம்பூ பொடி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வேணால் அனுப்பி விட்றேன். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷான ஆவாரம்பூ பொடி வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்டே வருது, வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஆவாரம்பூ பொடி இப்போ தான் அரைச்சிட்டு வந்தேன். யாராவதுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் கொரியர் போட்டு விடுறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெயின் ரிலீஃப் ஆயிலும் வந்து இருக்குது, அவைலபிளாக இருக்குது. பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படிங்கிறவங்களும் மறக்காமல் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக கொரியர் போட்டு விட்டுறேன். ஓகேங்களா? அமௌண்ட் போட்ட அனைவருக்குமே ஆவாரம்பூ பொடிக்காகட்டும் இல்லை பெயின் ரிலீஃப் ஆயிலுக்கு அமௌண்ட் போட்ட அனைவருக்குமே இன்றைக்கி வந்து இப்போ கொரியர் போட்டுருவேன். உங்களுக்கு மினிமம் ஒரு 2 டேஸில் உங்கள் கைக்கு வந்துடும். ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்கனால அப்லோடு பண்ண முடியாது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஆயில் வேணும், பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படின்னாலும் ஆவாரம்பூ பொடி வேணும் அப்படின்னாலும் மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.